எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் அணு அமைப்பு பாடத்துலேருந்து வினாவிடை நம்ம பார்க்கலாம். புரோட்டானை கண்டறிந்தவர் கோல்டுஸ்டீன். இது அணுவின் உட்கருவில் உள்ளது. இவை என்ன தன்மையுடையது அப்படின்னா நேர்மின். புரோட்டானை கண்டறிந்தவர் கோல்டுஸ்டீன். இது அணுவின் உட்கருவில் உள்ளது. இவை என்ன தன்மையுடையது அப்படின்னா நேர்மின். அடுத்து இது ஒரு அடிப்படை துகள்கள் கொண்டது. இது அணுவின் உட்கருவை வட்டப்பாதையில் சுற்றி வருகிறது. இது எதிர்மின் சுமையுடையது. இதனை கண்டறிந்தவர் ஜே ஜே தாம்சன். இந்த துகளின் பெயர் என்ன அப்படின்னா எலக்ட்ரான். இது ஒரு அடிப்படை துகள்கள் கொண்டது. இது அணுவின் உட்கருவில் வட்டப்பாதையில் சுற்றி வருகிறது. இது எதிர்மின் சுமையுடையது. இதனை கண்டறிந்தவர் ஜே ஜே தாம்சன். இந்த துகளின் பெயர் என்ன அப்படின்னா எலக்ட்ரான். அடுத்து ஒரு அணுவின் உட்கரு என்பது இரண்டு கூறுகளை உடையது. ஒன்று புரோட்டான், மற்றொன்றின் பெயர் என்ன அப்படின்னா நியூட்ரான். ஒரு அணுவின் உட்கரு என்பது இரண்டு கூறுகளை உடையது. ஒன்று புரோட்டான், மற்றொன்றின் பெயர் என்ன அப்படின்னா நியூட்ரான். அடுத்து ஒரு அணுவின் உட்கருவில் உள்ள புரோட்டான்கள் நியூட்ரான்களின் எண்ணிக்கையின் நிறை எனப்படும். தனிமத்தின் புரோட்டான்கள் எண்ணிக்கை கூறுக அப்படின்னா 11. ஒரு அணுவின் உட்கருவில் உள்ள புரோட்டான்கள் நியூட்ரான்களின் எண்ணிக்கை வந்து நிறை எனப்படும். தனிமத்தின் புரோட்டான்கள் எண்ணிக்கை வந்து 11. அடுத்து முன்கழுத்து கழலையை குணப்படுத்த உதவும் ஐசோடோப்புகள் பெயர் என்ன அப்படின்னா அயோடின் 131. முன்கழுத்து கழலையை குணப்படுத்த உதவும் ஐசோடோப்பின் பெயர் என்ன அப்படின்னா அயோடின் 131. அடுத்து தனிமத்தின் அணு 17, நிறை எண் வந்து 35 எனில் இத்தனிமத்தில் உள்ள மொத்த நியூட்ரான் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 17. தனிமத்தின் அணு எண் 17, நிறை எண் வந்து 35 எனில் இத்தனிமத்தில் உள்ள மொத்த நியூட்ரான்களின் எண்ணிக்கை எத்தனை 17. அடுத்து புளூரின் தனிமத்தின் எலக்ட்ரான் பதிவு 2 7 என்றால் இதன் இணைத்திறன் மதிப்பு என்ன அப்படின்னா 1. புளூரின் தனிமத்தின் எலக்ட்ரான் பதிவு வந்து 2 7 என்றால் இதன் இணைத்திறன் மதிப்பு என்ன அப்படின்னா 1. சோடியம் தனிமத்தின் எலக்ட்ரான் பகிர்வு 2 8 1 எனில் இதன் இணைத்திறன் மதிப்பு என்ன அப்படின்னா 1. சோடியம் தனிமத்தின் எலக்ட்ரான் பதிவு 2 8 1 எனில் இதன் இணைத்திறன் மதிப்பு வந்து 1. அடுத்து எல் ஆர்பிட்டில் உள்ள மொத்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை வந்து 8. எல் ஆர்பிட்டில் உள்ள மொத்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை வந்து 8. ஒரு அணுவின் புரோட்டான்களும் எலக்ட்ரான்களும் சமம். ஆனால் இவை எதிரெதிர் மின்சுமை உடைய நியூட்ரான் மின்சுமை அற்றவை. இதனால் அணுவின் தன்மை எவ்வாறு இருக்கும் அப்படின்னா நடுநிலையாக இருக்கும். ஒரு அணுவின் புரோட்டான்களும் எலக்ட்ரான்களும் சமம். ஆனால் இவை எதிர் எதிர் மின்சுமை உடையவை, நியூட்ரான் மின்சுமை அற்றவை. இதனால் அணுவின் தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா நடுநிலையாக இருக்கும். அடுத்து நியூட்ரானை 1932இல் முதன் முதலில் கண்டறிந்தவர் வந்து ஜேம்ஸ் சாட்விக். நியூட்ரானை 1932இல் முதன் முதலில் கண்டறிந்தவர் பெயர் வந்து ஜேம்ஸ் சாட்விக். அடுத்து ஒரு பொருளில் உள்ள சிறிய துகள்களையே அணு எண் என்று கருதியவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் சாட்விக். ஒரு பொருளில் உள்ள சிறிய துகள்களையே அணு எண் என்று கருதியவர் யார் அப்படின்னா ஜேம்ஸ் சாட்விக். அடுத்து புரோட்டானை கண்டறிந்தவர் கோல்டுஸ்டீன். புரோட்டானை கண்டறிந்தவர் கோல்டுஸ்டீன். ஒரு அணுவில் உள்ள எலக்ட்ரான்கள் நிலையான வட்டப்பாதையில் அணுக்கருவை சுற்றி வருகின்றன என்று அணு மாதிரியை மாற்றி அமைத்தவர் வந்து நீல்ஸ் போர். ஒரு அணுவில் உள்ள எலக்ட்ரான்கள் நிலையான வட்டப்பாதையில் அணுக்கருவை சுற்றி வருகின்றன என்று அணு மாதிரியை மாற்றி அமைத்தவர் நீல்ஸ் போர். அடுத்து உட்கருவில் உள்ள புரோட்டான்கள் எண்ணிக்கை வந்து அணு எண். உட்கருவில் உள்ள புரோட்டான்கள் எண்ணிக்கை வந்து அணு எண். அடுத்து ஒரு அணுவின் உட்கருவில் இடம்பெற்றுள்ள புரோட்டான்கள் நியூட்ரான்களின் கூடுதல் வந்து நிறையெண். ஒரு அணுவின் உட்கருவில் இடம்பெற்றுள்ள புரோட்டான்கள் நியூட்ரான்களின் கூடுதல் வந்து நிறையெண். அடுத்து ஒத்த அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் கொண்ட ஒரு தனிமத்தின் அணுக்கள் வந்து ஐசோடோப்புகள். ஒத்த அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் கொண்ட ஒரு தனிமத்தின் அணுக்கள் வந்து ஐசோடோப்புகள். அடுத்து 18 எலக்ட்ரான்களை தன்னுள் கொண்டிருக்கும் ஆர்பின் வந்து எம் ஆர்பிட். 18 எலக்ட்ரான்களை தன்னில் கொண்டிருக்கும் ஆர்பின் வந்து எம் ஆர்பிட். அடுத்து ஒரு அணுவில் வெளிப்பட்ட பாதையில் உள்ள எலக்ட்ரான்கள் வந்து இணைத்திறன் எலக்ட்ரான்கள் ஆகும். ஒரு அணுவில் வெளிப்பட்ட பாதையில் உள்ள எலக்ட்ரானின் பெயர் வந்து இணைத்திறன் எலக்ட்ரான்கள் ஆகும். அடுத்து ஒரு அணுவில் புரோட்டான்களும் நியூட்ரான்களும் அதன் டேஸில் உள்ளது அப்படின்னா உட்கரு அல்லது மையப்பகுதியில் உள்ளது. ஒரு அணுவில் புரோட்டான்களும் நியூட்ரான்களும் அதன் டேஸில் உள்ளது அப்படின்னா உட்கரு அல்லது மையப்பகுதியிலிருந்து உள்ளது. அடுத்து அணுவின் டேஸ் அதன் உருவின் நிறையை பெற்றுள்ளது அப்படின்னா நிறை. அணுவின் டேஸ் அதன் உருவின் நிறையை பெற்றுள்ளது அப்படின்னா நிறையை அதன் உருவமாக பெற்றுள்ளது. அடுத்து டேஸ் எண்ணிக்கைக்கு சமமான டேஸ் உட்கருவை வட்டப்பாதையில் சுற்றி வருகின்றன. புரோட்டான்கள் மற்றும் எலக்ட்ரான்கள் வந்து உட்கருவை வட்டப்பாதையிலிருந்து சுற்றி வருகின்றன. அடுத்து உட்கருவின் நேர்மின் சுமைக்கு காரணம் அதிலுள்ள டேஸ் அவை டேஸ் மின் சுமையுள்ள துகள்களாகும். உட்கருவின் நேர்மின் சுமைக்கு காரணம் அதிலுள்ள புரோட்டான்கள் அவை நேர் மின் சுமைகள் உள்ள துகள்களாகும். அடுத்து ஆல்பா துகள் என்பது ஹீலியம் அணுவாகும். ஆல்பா துகள் என்பது என்னென்னா ஹீலியம் அணு. அடுத்து அணுவின் நிறை அதன் எந்த நிறையை சார்ந்துள்ளதுன்னா உட்கருவின் நிறையை சார்ந்துள்ளது. அணுவின் நிறை அதன் எந்த நிறையை சார்ந்துள்ளதுன்னா உட்கருவின் நிறையை வந்து சார்ந்துள்ளது. அடுத்து ஐசோடோப்பை முதன் முதலில் கண்டறிந்தவர் வந்து TW Richards. ஐசோடோப்பை முதன் முதலில் கண்டறிந்தவர் TW Richards. அடுத்து ஐசோடோப்புகள் அதன் டேஸ் எண்களில் மட்டும் வேறுபடுகின்றன, நிறை எண்களில் மட்டும் வேறுபடுகின்றன. ஐசோடோப்புகள் அதன் நிறை எண்களில் மட்டும் வேறுபடுகின்றன. அடுத்து ஐசோடோப்புகளை கொண்டுள்ள தனிம அணுக்கள் டேஸ்களை பெற்றுள்ளது, பின்ன அணு நிறையிலிருந்து பெற்றுள்ளது. ஐசோடோப்புகளை கொண்டுள்ள தனிம அணுக்கள் வந்து பின்ன அணு நிறையை பெற்றுள்ளது. அடுத்து அணுவின் உட்கருவின் நிலைப்புத்தன்மை நிர்ணயிப்பு வந்து நியூட்ரான் புரோட்டான்களில் உள்ள விகிதம். அணுவின் உட்கருவின் நிலைப்பு தன்மையை வந்து நிர்ணயிப்பது நியூட்ரான் புரோட்டான்களின் விகிதமாகும். அடுத்து இயற்பியலின் தந்தை யாருன்னா ரூதர்ஃபோர்டு. இயற்பியலின் தந்தை வந்து ரூதர்ஃபோர்டு. அடுத்து புரோட்டியம், டியூட்ரியம், ட்ரிட்டியம் எந்த ஐசோடோப்புகள் ஆகும்னா ஹைட்ரஜன் ஐசோடோப்புகள் ஆகும். புரோட்டியம், டியூட்ரியம், ட்ரிட்டியம் எந்த ஐசோடோப்புகள் ஆகும்னா ஹைட்ரஜன் சார்ந்ததாகும். தொடர்ச்சியாக முழுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 1 4 எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம தொடர்ச்சியாக நாளைக்கு வந்து 9ஆம் வகுப்பில் அளவீடுகள் மற்றும் அளவீடு கருவிகள் பாடத்துலேருந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.